உயிரிழந்த முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தேவபெருமானுடைய இறுதிக்கிரியையுடைய சொந்த இடமான மத்துகம பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. அவருடைய இறுதி ஆசையின்படி அவரே உருவாக்கிய சமாதியில் அவருடைய உடலம் ஒன்று புதைக்கப்பட்டுள்ளது. அந்த இறுதி நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு சென்று அவருடைய இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க அஞ்சலியும் செலுத்தியுள்ளனர். இதற்கு முன்னர் சடலம் வைத்தியசாலையில் இருந்து அவருடைய வீட்டுக்கு எடுத்து வரப்பட்டிருந்தது. அன்று வந்தவுடனேயே நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சென்று அஞ்சலி செலுத்தியவுடன் குடும்ப உறுப்பினர்களிடம் உரையாடி இரங்கல் தெரிவித்திருந்தார். இந்நிலை காலை நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள், குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உள்ளிட்டவர்கள் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். அதை தவிர யாழ் மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனும் சென்று tamil மக்கள் சார்பாக தான் அஞ்சலி செலுத்தியதாகவும் அங்கு தெரிவித்து வந்துள்ளார். இந்நிலையில் அங்கு நடந்த ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ நடந்த அவருடைய இறுதி அஞ்சலி எல்லோரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது என்றுதான் எண்ண வேண்டும். ஏனென்றால் அங்கு அவருடைய அந்த மத்துகம பிரதேசம் முழுவதும் பாலிதவுக்கான கண்ணீர் அஞ்சலிகளும் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டு கடைகள் பூட்டப்பட்டு அவருடைய இறுதி நாள் நிகழ்வை மரியாதையுடனும் கண்ணீருடனும் அப்பகுதி மக்களும் வேறு பகுதி மக்களும் ஒன்று சேர்ந்து நடத்தி முடித்துள்ளனர்.
ඔතනින්ම තියන්න අක්කේ ඔහොම. ඔතනින් ඔහොම තියන්න. අක්කා එන්න මේ පැත්තට.
பாலித்த தேவரப்பெரும என்பவர் இனம், மதம், பிரதேசம் என்கின்ற வேறுபாடுகள் எல்லாவற்றையும் மறந்து அதற்கு மேற்பட்டவராக செயற்பட்டவர். விசேஷமாக என்னுடைய தேர்தல் மாவட்டத்துக்குள்ளே அடங்குகிற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி பிரதேசங்களிலே கிளிநொச்சியிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அங்கே நேரடியாக வந்து தானே கிணத்துக்குள்ளே எல்லாம் இறங்கி கிணறுகளை சுத்தம் செய்து கொடுத்தவர். எங்களுடைய மக்கள் அவரை மிகவும் நேசிக்கிறவர்கள். அவருடைய இந்த இனவாதம் இல்லாத மனிதநேய செயற்பாடுகளுக்காக. ஆகையினால்தான் வடக்கு கிழக்கிலே வாழுகிற tamil மக்களுடைய அனுதாபத்தை நேரடியாக தெரிவிப்பதற்கென்று அவருடைய பிரதிநிதியாக நான் இங்கே வந்து கலந்து கொள்கிறேன்.